வணக்கம் பிள்ளைகள். நாங்கள் இப்போ 2002ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெற்ற அரச பரீட்சை வினாத்தாள் 2இன் ஒரு பந்தியை எவ்வாறு வாசித்து புரிந்து கொள்வது என்பதை பற்றிய விளக்கம் உங்களுக்கு தர விரும்புகிறேன். உங்களுக்கு வாசிப்பு என்பது பல தகவல்களை நீங்க அறிந்து கொள்வதற்கு ஒரு வழி. அப்போ வாசிக்கிற பழக்கம் சிறப்பாக இருந்தால்தான் நாங்கள் நிறைய விடயத்தை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்போ இந்த பரீட்சைத்தாளில் அரசாங்க பரீட்சைத்தாள்கள் வினாத்தாள் 2இலே எப்பொழுதும் பழமையாக முதல் பகுதியில் ஒரு பந்தியை தருவார்கள். பந்தி சார்பான வினாக்கள் அங்கு இடம்பெறுவது இயல்பு. அந்த வினாக்களுக்கு விடையளிப்பதற்கு பந்தி எங்களுக்கு பூரணமாக விளங்கி இருக்க வேண்டும். அடுத்தது அநேகமாக இந்த பரீட்சைகளில் பந்தியை பயன்படுத்தி விடையளிக்கும்படியும் கூறுவார்கள். அப்படி என்றால் இந்த கருத்து என்னென்றால் பந்தியில உள்ள சொற்களை பயன்படுத்தும்படிதான் அங்கு கூறப்படுகின்றது. இப்பொழுது நான் இந்த பந்தியை வாசித்து எவ்வாறு நீங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான விளக்கம் தருகிறேன் பாருங்கோ. இப்ப அதாவது பந்திகள்ல பிள்ளைகள் முதலாவதாக இருக்கிற சொல் எழுவாயாக இருக்கும் அநேகமாக. அதாவது நாங்கள் இப்ப ஆரம்ப வாக்கிய பயிற்சியை கற்கின்ற போது ஒரு வாக்கியத்தை கூற எழுவது எழுவாய், அந்த வாக்கியத்தின் கருத்தை கூறி முடிப்பது பயனிலை, வாக்கியத்தின் கருத்து கூறப்படுவது செயற்படு பொருள். அப்ப எழுவாய், செயற்படு பொருள், பயனிலை என்ற மூன்று கூறுகளாக நாங்கள் ஒரு வாக்கியத்தை பிரித்து கொள்ளலாம். அப்ப இந்த பயனிலையாக அமைகிறது தான் இந்த வாக்கியத்தின் முக்கியமான பகுதியாகும். ஏனென்றால் பயனிலை என்பது வினைச்சொல்லாக இருக்கும், வினைச்சொல் என்பது செயலாக இருக்கும். அப்ப நாங்க இப்ப ஒரு செயலோடு கூடிய வாக்கியத்தை வாசிக்கின்ற போது அந்த செயல்தான், அந்த வினைச்சொல் தான், அந்த பயனிலை தான் அந்த வாக்கியத்தின் முக்கிய கருத்தாகும். அப்ப பயனிலை இல்லாமல், அதாவது ஆரம்ப கல்வியை பொறுத்தவரையில பயனிலை இல்லாமல் வாக்கியம் இல்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உயர் கல்வி உயர் படிப்பில போகிக்க பயனிலை இல்லாமல் வாக்கியங்களை நாங்கள் சந்திக்கலாம்.
அப்ப ஆரம்ப கல்வியை பொறுத்தவரையில, ஆரம்ப வகுப்புகளை பொறுத்தவரையில பயனிலை இல்லாமல் வாக்கியம் இல்லை என்று கற்றுக்கொண்டோம். அப்புறம் வாக்கியத்திலே பயனிலையை வைத்துத்தான் நாங்கள் எழுவாயை ஊகிக்க முடியும். யார், எது, எவை என்ற கேள்வியை கேட்டால் பயனிலையோட அந்த எழுவாய் தானாக தோன்றும். அப்படி தோன்றாத இடத்திலேயும் அது கருத்தை தரும் என்றால் அது தோன்றா எழுவாய் என்று சொல்லப்படும். பாருங்கோ, பந்து அடித்தான், சோறு சாப்பிட்டால், இதுவும் வாக்கியம்தான். ரெண்டு சொற்களாக இருந்தா, ஒன்றுக்கு மேற்பட்ட சொல்லிருந்தா வாக்கியம். இங்க பந்து அடித்தான், சோறு சாப்பிட்டால், இந்த வாக்கியத்திலே எழுவாய் இல்லை. அதாவது யாரை பற்றி கூற எழுகின்றதோ அவர் இல்லை. அப்ப கூற எழுவது எழுவாய். ஆனா கூறப்பட்டது எது கூறப்பட்டிருக்கோ அது பயனிலை, கூறப்படுவது எதை பற்றி கூறப்படுகிறதோ அது செய்யப்படும் பொருள். அப்ப பந்து அடித்தான் என்ற இடத்துல செயலின் இறுதி வினைச்சொல் அடித்தான் என்பது இருக்கின்றது. எதை அடித்தான் என்ற பந்தியின் கருத்து அங்கே இருக்கின்றது. பந்து யார் அடித்தான் என்பது அங்கு இல்லை. அப்ப பயனிலையோட அடித்தான் என்றால் யார் அடித்தான், எது அடித்தது, எவை அடித்தன என்ற கேள்விகளை கேட்கலாம். உயர்திணையில யார் என்றதான் இங்க கேட்கலாம். ஏன் அடித்தான் என்பது உயர்திணை சொல். அப்ப யார் அடித்தான் என்றுதான் நாங்கள் கேள்வி கேட்கணும். அடித்தது என்றால் எது அடித்தது, அடித்தன என்றால் எவை அடித்தன என்று கேள்வி கேட்கலாம். அப்ப பந்து அடித்தான் என்ற வாக்கியத்திலே நாங்க பயனிலையோடு யார் அடித்தான் என்று கேட்கின்ற போது இந்த பந்து இந்த வாக்கியத்தில எழுவாய் இல்லாத போதும் எங்களுக்கு ஒரு எழுவாய் கருத்து விளங்குகின்றது. பந்து அடித்தான் என்றால் அவன்தான் பந்து அடித்திருக்க வேண்டும். அவன் என்பதுதான் உயர்திணை ஆண்பால் சொல். ஏன் அடித்தான் என்பது உயர்திணை ஆண்பால் சொல். அப்ப அவன் என்ற பொதுவான சொல், அதாவது அது ஆண்பாலை குறிக்கின்றது. ஆனா தனிப்பட்ட பேரோ அண்ணன் தம்பி அக்கா தங்க ஒரு உரித்தாக கூறவில்லை. அண்ணன் தம்பி தான் வரலாம், அண்ணன் தம்பி அப்பா சித்தப்பா மாமா என்ற ஆண்பால் சொல்ல குறிக்கோள். ஆனா அப்படி அதை குறிக்காத இடத்திலையும் அவன் என்பது பொதுவாக அவர்களில் யாரையோ குறிக்கின்றது. அப்ப இந்த இடத்தில பந்து அடித்தான் இல்லை, அவன் இல்லாவிட்டாலும் அவன் பந்து அடித்தான் என நாங்கள் கருத்து கொள்ளுகின்றபடியால் அந்த வாக்கியம் தோன்றா எழுவாய் வாக்கியம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் ஒரு பந்தியை வாசித்து பந்தி புரிந்து கொள்வதற்கு எங்களுக்கு பந்தியில உள்ள வாக்கியங்களின் கட்டமைப்புகளும் வாக்கியத்தின் உறுப்புகளும் நன்றாக தெரிந்திருக்க வேண்டும்.
அடுத்த ஒரு வாக்கியம் சொன்ன, சோறு சாப்பிட்டாள். சாப்பிட்டாள் என்ற இடத்துல அவள் என்றது எங்களுக்கு தோன்றாம கருத்து தருகின்றது. ஏன்? யார் சாப்பிட்டால்? பெண் தானே. அப்ப பெண் என்றபடியால் அவள் என்பது பொதுவாக வரும். அவள் என்பது அக்காவை குறிக்கலாம், தங்கையை குறிக்கலாம், அம்மாவை குறிக்கலாம், பெரியம்மாவை குறிக்கலாம், சித்தியை குறிக்கலாம், மாமியை குறிக்கலாம். ஆனா பொதுப்பால் சொல்ல குறிக்கலாம். அதாவது விருந்தினர், விருந்தினர் என்றால் ஆனா பெண்ணாண்டு தெரியாது, அது பொதுப்பால் சொல், ஆனா அதையும் குறிக்கலாம். அப்ப எங்களுக்கு இது தோன்றா எழுவாய் வாக்கியம் என்பது புரிகின்றது. அப்ப நாங்க இப்ப இந்த பந்தியில டெங்கு பீதி வீட்டுக்கு வீடு பரவுகிறது. இங்க பயனிலை சொல் பரவுகிறது. அப்ப அது தூ என்று முடிந்த வழியால் அது அஃறிணை சொல், அதுவும் ஒருமை சொல். அப்ப எது பரவுகிறது என்ற கேள்வியை கேட்டால், அதாவது டெங்கு பீதி என்ற இழுவாய் தருகின்றது. யாரை எதை எவற்றை என்று, யாரை எதை எவற்றை, எதை என்று நாங்கள் இங்க கேள்வி கேட்கின்ற போது வீட்டுக்கு வீடு என்ற செயற்பாடு பொருளும் வருகின்றது. அதாவது எங்கு என்றதைத்தான் இங்கே எதை என்பது எங்கு என்பதை கருதப்படுகின்றது. அப்ப டெங்கு பீதி வீட்டுக்கு வீடு பரவுகிறது என்ற வாக்கியத்திலே பயனிலே பரவுகிறது, டெங்கு பீதி எழுவாய், வீட்டுக்கு வீடு என்பது செயற்படு பொருளாக இருக்கின்றது. இப்ப பீதி என்ற சொல்லின் கருத்தங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். பீதி என்றால் பயம். அப்ப அது இங்க ஒத்த கருத்து சொல்லாக கேட்கப்பட்டிருக்கிறது. பீதி என்பது பயம், பயப்படுதல். அப்ப டெங்கு பீதி என்றால் டெங்கு பற்றிய பயம். வீட்டுக்கு வீடு என்பதால ஒரே சொல் வீட்டுக்கு வீடு என்ற சொல்லை சொல்லி அதன் கருத்து என்றால் என்னவென்றால் எல்லா வீடுகளிலும் வீட்டுக்கு வீடு. அப்ப வீட்டுக்கு வீடு என்றால் எல்லா வீடுகளிலும் பரவுகிறது என்பதுதான் கருத்து. அப்ப இதுல முதல் வாக்கியத்தின் கருத்தை எங்களுக்கு விளங்கிவிட்டது. இம்முறை டெங்கு கொழும்பு பிரதேசத்திலேயே அதிக அளவில் பரவியதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அப்ப என்ன அறிவிக்கப்பட்டுள்ளது? இம்முறை டெங்கு எங்கு பரவியது என்பது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப எங்கு பரவியதாக அறிவிக்கப்படுகிறது? கொழும்பு பிரதேசத்திலேயே அதிக அளவில் பரவியதாக அறிவிக்கப்படுகின்றது. நுளம்புகளை விரட்டுவதற்கும் அழித்து ஒழிப்பதற்கும் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அப்ப மேற்கொள்ளப்படுகின்றன, என்ன மேற்கொள்ளப்படுகின்றன?
நுளம்புகளை அழிப்பதற்கும் அழித்து ஒழிப்பதற்கும் விரட்டுவதற்கும், அதாவது விரட்டுவதென்றால் கலைப்பதற்கும், அப்ப பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இப்ப பாருங்க, எங்களுக்கு இந்த பந்தீர வாக்கியங்கள் படிப்படியாக எங்களோட மூளையில மனதில ஒரு சித்திரப்படமாக ஓடி எங்களுக்கு நல்ல ஒரு கருத்தை தருகின்றது. அப்ப பந்தி வாசிக்கிற நேரம் எங்களுக்கு பந்தியில உள்ள சொற்கள் விளங்குகின்றது, பந்தியில உள்ள உறுப்புகள் விளங்குகின்றது, பந்தி பூரணமாக புரிகின்றது. அப்படி புரிகின்ற போது நாங்கள் வினாக்களுக்கும் விடை தெளிவாக சரியாக அளித்து பழகுவோம். பெற்றோர் தமது பிள்ளைகளின் பாதுகாப்புக்காகவும் நலனுக்காகவும் பல்வேறு பாதுகாப்பு முறைகளை பயன்படுத்துகின்றனர். என்னத்துக்கு எதை எவற்றை பயன்படுத்துகின்றனர்? பாதுகாப்பு முறைகளை யார்? பெற்றோர். அப்ப பெற்றோர் தான் இங்க பயன்படுத்துகின்றனர் என்பது உயர்த்தின சொல்கின்றபடியால் யார் பயன்படுத்துகின்றனர்? பெற்றோர். பெற்றோர் எதை பயன்படுத்துகின்றனர்? பிள்ளைகளின் பாதுகாப்புக்கும் நலனுக்காகவும் பல்வேறு பாதுகாப்பு திட்டங்களை, பாதுகாப்பு முறைகளை பயன்படுத்துகின்றனர். மாரி காலத்துடன் டெங்கு நுளம்புகள் தொழிற்பட தொடங்குகின்றன. டெங்கு ஒழிப்புக்காக விசேட செயலணியும் அமைக்கப்பட்டுள்ளது. அப்ப நான் இப்ப சொல்றது என்னென்றால், பிள்ளைகள், சிறு பிள்ளைகள், நீங்கள் பந்திகளை வாசிக்கணும், பந்திகளை புரிந்து கொள்ளணும். புரிந்து விடியளிக்கும் போது தவறு இருக்காது. இது மட்டுமல்ல, நீங்க எதிர்காலங்களில் கற்பதற்கும் பந்திகளை வாசிப்பாற்றல் திறமையாக இருந்தால் நிறைய அறிவை பெற முடியும். வாசிப்புத்தான் ஒரு மனிதனை பூரணமாக்குகின்றது. நாங்கள் அறிவை கண்களினூடாகவும் பெறலாம், காதுகளினூடாகவும் பெறலாம். அதிக அளவில் மற்ற அவயவங்களும் அறிவை தருகின்றது. இப்ப மிளகாய் உரைக்குதுன்றது கண் காது தெரியாது, நாக்குத்தான் தெரியும். காற்று குளிராக இருக்கிறது என்பது கண் காதுக்கு தெரியாது, தோல்தான் உணரும். ஒரு மனம் நல்ல இதமாக இருக்கின்றது, வாசனையாக இருக்கின்றது என்றது கண் காதுக்கு தெரியாது, அது மூக்குத்தான் தெரியும். அப்படி பல்வேறு அவயவங்கள் பல்வேறு சுவைகளை, அதாவது அதன் குணாதிசயங்களை அறியக்கூடியதாக இருந்தாலும் இந்த கண்ணும் காதும் தான் எங்களுக்கு கூடிய அளவு அறிவை தருகின்றது. அதிலும் கண் தான் அதிக அளவில் எங்களுக்கு அறிவை தருவதாக நாங்கள் கருதுகிறோம். ஏனென்றால் காது யாராவது கதைத்தால், ஏதாவது நிகழ்ந்தால்தான் காது கேட்கும். ஆனால் கண் எல்லாத்தையுமே பார்த்து கொண்டிருக்கும். அப்ப கண் தான் கூட அறிவை. அடுத்தது காது, காதின் மூலம் அறிகின்றோம். அப்ப நாங்கள் விடயங்களை அறிவதற்கு கண்ணை அதிகளவில் பயன்படுத்துகின்றபடியால் இங்கே கண் வாசிப்பதற்கு கண் தேவை.
வாசிக்கிற நேரம் மூளை அதன்படி செயற்பட்டு எங்களுக்கு விடயம் விளங்குகின்றது. இன்னொருவர் வாசிக்க கேட்டால் கேள்வி கேட்பது. சரி, இப்போ உங்களுக்கு ஒரு பந்தியை வாசித்து புரிந்தல் பற்றிய இந்த பந்தியின் முதல் பாகத்தை விளக்கம் தந்துள்ளேன். இதே முறையை நீங்க பின்பற்றி கொண்டு வந்தால் நிறைந்த அறிவுள்ளவர்களாக மாற முடியும் என நான் நிச்சயமாக கூறுகின்றேன்.